ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam Exams solutions. So நண்பர்களே, நம்ம Lab assistant exam நோக்கி தான் வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். அதில் 9th book chemistry start பண்ணிட்டோம், ஒரு பாடம் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தானா ரொம்ப நல்ல பாடம், அதாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாடம் அணு அமைப்பு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லேயும் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பிசியாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், டிஎன்பிசியாக இருக்கட்டும், ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த பாடம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான பாடம். ஏன்னா ரொம்ப பேசிக்காக இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் வந்து நம்ம அடுத்தடுத்து புரிஞ்சுக்க முடியுன்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான பாடம். அதனால் அணு அமைப்பு அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம். அந்த பாடம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள், எல்லோரும் நல்லா படிங்க. ஸோ அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கோவிட் பீரியடில் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க. அடுத்து நம்ம டிஸ்பிளேல வர கொஸ்டினுக்கு எல்லோரும் நல்லா ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து அதுக்கான ஆன்சரை வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அணு அமைப்பு ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரூதர்போர்ட் தான் தங்கத்தக அணு ஆய்வு செய்கிறார் பார்த்தோம். அவரோட குறைபாடுகள் வந்து யார் சொல்லியிருப்பார்? நம்ம நீல்ஸ் போர் வந்து ப்யூர் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து நியூட்ரானை கண்டுபிடிச்சிருப்பாங்க. யார்? ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கும். ஸோ லாஸ்ட்டாக நம்ம அடிப்படை துகள்கள் வரலும் பார்த்துருப்போம். கரெக்டுங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனோட தொடர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா அணு எண் மற்றும் நிறையெண். ஸோ அணு எண் வந்து இசட்னோ, நிறைய எண்ணை வந்து ஏ அப்படின்ற குறியீட்டாலையும் குறிக்கிறாங்க. அணு என்ன என்ன, நிறைய என்ன என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன போல் இந்த அணு அமைப்புன்றத பாடத்தை நான் தனி ஷார்ட்கட் வீடியோ போட்டிருப்பேன். அந்த இடத்த அணு எண் நிறைய எண்ணுக்குன்னா எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது நீங்கள் போய் பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் திருப்பி வந்து பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஹைட்ரஜன் அணுவில் உள்ள அணுவின் உட்கருவில் ஒரு புரோட்டான் மட்டுமே உள்ளது. ஹீலியம் அணுவில் 2 புரோட்டான்கள் உள்ளன. அப்போ பாருங்கள், நீங்கள் ஹைட்ரஜன் எடுத்தீங்க அப்படின்னா அதனோட அணுவில் ஒரே ஒரு புரோட்டான் மட்டும்தான் இருக்குதான். அதே ஹீலியம் எடுத்தீங்கன்னா அதில் எத்தனை இருக்குதான்? 2 புரோட்டான்கள் உள்ளன. அப்போ ஹைட்ரஜன் அணு எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு புரோட்டான் தான் இருக்குது. அதனால தான் H1N1 sorry H1 1ன்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? கீழே 1 மேலே 1 போட்டிருப்பாங்க. ஸோ ஹீலியமில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது? 2 புரோட்டான் இருக்குது. சரிங்களா? சரி, தங்கத்தின் அணுவில் 79 புரோட்டான்கள் உள்ளன. பாருங்கள், கோல்டு எவ்வளோ இருக்குதான்? 79 புரோட்டான்கள் உள்ளன. ஹைட்ரஜனில் ஒரே ஒரு புரோட்டான் மட்டும்தான் இருக்குது. ஹீலியத்தில் 2 புரோட்டான் இருக்குது. தங்கத்தில் 79 புரோட்டான்கள் உள்ளன. எனவே அணுவின் உட்கருவில் இருக்கும் புரோட்டான்களின் எண்ணிக்கையே அது எவ்வகை தனிமம் என்பதை நிர்ணயிக்கிறது. இதுலேருந்து புரியுதுங்களா? அப்போ அதில் இருக்கிற புரோட்டானோட எண்ணிக்கை தான். ஏன்னா புரோட்டானோட எண்ணிக்கையும் எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்குன்ற ஒரு பாயிண்ட்டை நான் முன்னாலே பார்த்துட்டோம். அது முதலேருந்தே பார்த்துன்னு வரல, புரோட்டானோட எண்ணிக்கையும் எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். ஏன் சமமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஆன்சரையும் நான் சொல்லிட்டேன். அப்போ தான் நான் ஸ்டேபிளாக இருக்கும், நிலைப்புத்தன்மையாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு அந்த வீடியோவிலும் தெளிவாக சொல்லியிருப்பேன். நான் நேற்று இப்போ லாஸ்ட் வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோம். ஓகேங்களா?
ஸோ அப்போது ஒரு தனிமம் வந்து எத்தகைய தனிமமாக இருக்கணும் அப்படின்னு நிர்ணயிக்கிறத பார்த்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தனிமத்தில் இருக்கிற அந்த புரோட்டான்களோட எண்ணிக்கை தான் வந்து என்ன பண்ணுது, நிர்ணயிக்குது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த எண் அணு எண், அதாவது புரோட்டான் எண் எனப்படுகிறது. அப்போ இத்தகைய இந்த எந்த தனிமம் நிர்ணயிக்கிறது இந்த புரோட்டானோட எண்ணிக்கை தான். அப்போ அதனால தான் அது என்னன்னு சொல்கிறாங்க, அணு எண், அதாவது புரோட்டான் எண் எனவும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ அணு எண்ணா என்ன? ஒரு அணுவில் இருக்கிற புரோட்டான்களின் எண்ணிக்கை அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைன்னு சொல்லலாம். ஏன் புரோட்டானோட எண்ணிக்கையும் எலக்ட்ரானோட எண்ணிக்கை எப்பயுமே எப்படி இருக்க போகுது, சமமாக தான் இருக்க போகுது. அப்போ புரோட்டானோட எண்ணிக்கைன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானோட எண்ணிக்கை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அணு எண் புரோட்டான் எண்ணிக்கை ஈக்குவல் டு எலக்ட்ரான் எண்ணிக்கை. அப்போ பாருங்கள், புரோட்டான் எண்ணிக்கை எலக்ட்ரான் எண்ணிக்கை எப்பவுமே எப்படி இருக்க போகுது, சமமாக தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் அணு எண்ணுன்றப்போ ஒன்று புரோட்டானோட எண்ணிக்கையை கவுண்ட் பண்ணால் போதும், அப்படின்னா எலக்ட்ரானோட எண்ணிக்கையை கவுண்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. அணு எண்ணை எப்பவுமே ஒரு தனிமத்தோட அடிப்பகுதியில் தான் குறிப்பாங்க. அப்போ அணு எண் அடிப்பகுதி அ ஆ ஞாபகம் வச்சுங்க. அணு என்னன்னது அடிப்பகுதி ஞாபகம் வச்சுங்க. அப்போ அ ஆ. ஓர் அணுவின் மொத்த நிறையினை புரோட்டான்கள் மட்டுமே நிர்ணயிப்பதில்லை, நியூட்ரான்களும் உட்கருவில் மொத்த நிறைக்கு பங்களிக்கிறது. ஓகேங்களா? பாருங்க, அது எத்தகைய தனிமம் அப்படின்னு நிர்ணயிக்கிறது தான் புரோட்டானோட வேலையை கண்டி அந்த அணுவோட மொத்த நிறையும் வந்து நிர்ணயிக்கிறது புரோட்டானோட வேலை இல்லை. ஏன்னா உட்கருவில் புரோட்டானோட எதுவும் இருக்குது, நியூட்ரானும் சேர்ந்து இருக்குது. ஏன்னா ஒரு அணுவோட வெயிட் நிறைய வந்து மேக்சிமம் எதை சார்ந்து இருக்குன்றானா அந்த அணுவோட உட்கருவை சார்ந்து தான் இருக்கும். அப்போ உட்கருவை சார்ந்து இருக்குன்றப்போ உட்கருவில் புரோட்டானோட எது இருக்குது, நியூட்ரான் வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போது நிறைய பார்க்குறப்போ புரோட்டானை வச்சு மட்டும் கணக்கிட முடியாது நம்மளால், நியூட்ரானோட எண்ணிக்கையை வச்சு தான் சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், கணக்கிடணும். அணுவின் மொத்த நிறையை ஒப்பிடும்போது மிக குறைந்த நிறையை பெற்றுள்ள எலக்ட்ரானின் நிறை புறக்கணிக்கத்தக்கது. நான் சொன்னல, அணு அமைப்புனா என்னன்னாங்க, உட்கரு இருக்குது, உட்கரு சுற்றி எலக்ட்ரான்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, வட்டப்பாதையில சுற்றி வந்துட்டு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த உட்கருவில் இருக்கிற நிறைய ஒப்பிடுறப்போ அந்த வட்டப்பாதையில சுற்றி இருக்கிற அந்த எலக்ட்ரானோட நிறை என்னவா இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றதால அதை நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், அதை நம்ம புறக்கணிச்சிடலாம். புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் நிறை சமமாக இருப்பதால் ஒரு குறிப்பிட்ட அணுவின் மொத்த நிறை இவ்விரண்டு நிறைகளின் கூட்டு மதிப்பாகும். பாருங்க, ஒரு அணுவில் எத்தினா புரோட்டானோட மற்றும் எலக்ட்ரான் நியூட்ரானோட எண்ணிக்கை எப்பவுமே எப்படி தான் இருக்குமா, சமமாக தான் இருக்குமா. ஒரு குறிப்பிட்ட அணுவின் மொத்த நிறை இவ்விரண்டு நிறைகளின் கூட்டு மதிப்பாகும். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட அணுவை எடுத்து நீங்கள் நிறைய கணக்கிட்டீங்க அப்படின்னா புரோட்டானின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரானின் எண்ணிக்கை. ஏன்னா உட்கரு தான் வந்து அதனோட நிறைய அதிகமாக எடுத்துக்க போகுது. நம்ம ஏன் எலக்ட்ரானோட எண்ணிக்கை கணக்கிட மாட்டோம்? ஏன்னா அது அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட் வந்து இருக்காது. அதனால் என்ன பண்ணுவோம், அதனோட நிறைய வந்து உட்கருவை கூட ஒப்பிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காதுன்றதுனால நம்ம எலக்ட்ரானோட நிறைய என்ன பண்ணிவிடுவோம், நம்ம புறக்கணிச்சிடுவோம். ஓகேங்களா? அதனால நம்ம அப்போ நிறைய அப்படின்றப்போ வந்து பார்த்தா நம்ம புரோட்டானோட எண்ணிக்கை நியூட்ரானோட எண்ணிக்கை மட்டும்தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். அப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது, இது கூட்டு மதிப்பு அணுவின் நிறை எண் எனப்படுகிறது, அதாவது அல்லது நியூக்ளியான் எண் என அழைக்கப்படுகிறது. ஸோ நியூக்ளியான் எண் நம்ம முதல்ல ஒரு பாயிண்ட் பார்த்தோங்க.
நியூக்ளியஸ் அல்லது நியூக்ளியான் அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க? புரோட்டான் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை, இது ரெண்டும் சேர்த்தா நம்ம நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது உட்கருவை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். அப்போ உட்கருவில் புரோட்டான் இருக்குது, நியூட்ரானும் இருக்குது. ஓகேங்களா? அது ரெண்டுத்தோட எண்ணிக்கை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? நிறை எண் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நல்லா பார்த்துங்க, நம்ம அணு என்ன என்னன்னு பார்த்தோம். அணு என்ன ஒரு அணுவில் இருக்கிற புரோட்டான்களின் எண்ணிக்கை அல்லது எலக்ட்ரான்கள். நல்ல வேர்டு பாருங்க, அல்லதுன்ற வேர்டு யூஸ் பண்ணுறேன். அல்லதுன்னா என்னது? நீ ஒன்று புரோட்டானோட எண்ணிக்கை கணக்கிட்டா போதும், அப்படின்னா எதை கணக்கிட்டா போதும்? எலக்ட்ரானோட எண்ணிக்கை கணக்கிட்டா போதும். ஏன்னா ரெண்டுமே என்னவாக தான் இருக்க போகுது? சமமாக தான் இருக்க போகுது. ஆனால் நிறைய அப்படின்னா என்னடானா, ஒரு அணு ஒப்பிடுறப்போ அதனோட அணு கரு தான் வந்து பார்த்தோன்னா அந்த அணுவோட நிறைய அதிகமான அளவு நிர்ணயிக்குது. அதனால நம்ம அணு கருவை தான் நம்ம வந்து எடுத்துப்போம். அப்போ அணு கருவில் என்ன இருக்குது? ஒரு புரோட்டான் நியூட்ரான் தான் இருக்குது. அப்போ அணுவோட நிறைய நிர்ணயிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது புரோட்டானும் நியூட்ரானும் தான். ஓகேங்களா? சரி, அப்போ நிறைய ஈக்குவல் டு புரோட்டான் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை. அப்போ புரோட்டானோட எண்ணிக்கை நியூட்ரான் எண்ணிக்கை கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? அந்த அணுவோட நிறைய எண் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். எந்த ஒரு தனிமத்திலையும் அணு எண் தனிமத்தின் குறியீட்டிற்கு கீழேயும் நிறையெண் மேலேயும் குறியிடப்படுகிறது. நான் சொன்னல, ஸோ மேலே ஒரு பாயிண்ட் சொன்ன பாருங்க. ஸோ அணு எண் வந்து பார்த்தா ஒரு தனிமத்தோட அடிப்பகுதியில் தான் குறிப்பாங்க. நிறைய எண் எங்கே குறிப்பாங்க? அந்த தனிமத்தோட மேல் பகுதியில் குறிப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடிப்பகுதி அடியில், அப்போ ஆன்னு வருதா? வருதுங்களா? அப்போ மேல் பகுதி தண்ணி நிரம்பிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, தண்ணி நிரம்பிடுச்சுன்னு சொல்லுவோம். கரெக்டாக? அப்போ நிரம்பிடுச்சுன்னா மேலே வந்துச்சுன்னு அர்த்தம். அப்போ மேல் பகுதியில் நிரம்ப நிறை, அப்போ நிறையனா மேல் பகுதியில். அப்போ நிறையன்னா ஒரு தனிமத்தோட மேல் பகுதியில் குறிப்பாங்க, அணு என்ன தனிமத்தோட அடிப்பகுதியில் குறிப்பாங்க. ஸோ இதான் அந்த தனிமத்தோட குறியீடுனா அதில் அணு எண் வந்து கீழே குறிப்பாங்க, நிறைய எண் வந்து மேலே குறிப்பாங்க. எடுத்துக்காட்டாக நைட்ரஜன் குறியீடு N 714. அப்போ பாருங்கள், அடியில் இருக்குதானா என்ன? அணு எண். அப்போ அணு எண் 7னா அதில் எத்தனை புரோட்டான் இருக்க போது? 7 புரோட்டான். 7 புரோட்டான் எத்தனை எலக்ட்ரான் இருக்க போது? 7 எலக்ட்ரான் இருக்க போது. அவ்வளோதான். மேலே பாருங்கள், நிறைய எண் 14. நிறைய எண் எத்தனை? 14. ஏன்னா நிறைய என்ன சொல்லியிருக்கேன்? புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. அங்கே பாருங்களேன், கீழே எவ்வளோ இருக்குது? 7 புரோட்டான்கள் எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியும். அப்போ மேலே இருக்கிறது புரோட்டான் நியூட்ரான் சேர்த்து தான். அப்போ 7 புரோட்டான் இருக்குதுறானா அப்போ மீதி எவ்வளோ இருந்தால் 14 வரும்? 7 இருந்தால் தான் 14 வரும். அப்போ எத்தனை இதில் நியூட்ரான் இருக்குது? 7 நியூட்ரான் இருக்குது. அப்போ பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு தனிமத்தோட நியூட்ரான் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸோ நிறைய எண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? நியூட்ரான் எண்ணிக்கை கிடைச்சிரும். இது பின்னால் அதை பார்க்க போகிறோம். அந்த கான்செப்ட் இங்கே ஞாபகம் வச்சுங்க. அடுத்த நைட்ரஜன் நிறைய எண் வந்து 14, அதனால் மேல் பகுதியில் நம்ம குறிச்சிருக்கோம். ஒரு தனிமத்தில் உள்ள அணுவின் நிறையெண் மற்றும் அணு எண்ணின் வேறுபாடு அத்தனிமத்தின் அணுவில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கையை வழங்குகிறது. நான் இப்போ தான் சொன்னல மேலே, ஒரு தனிமத்தில் இருக்கிற நிறையெண் மற்றும் அணு எண்ணின் வேறுபாடு. நீ நிறையெண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? நியூட்ரான் எண்ணிக்கை வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதை நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. நான் அங்கேயும் சொல்லியிருப்பேன், இங்கே நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ வண்டியை நம்ம நியூட்ரல் பண்ணால் என்ன பண்ணணும்? நாலாவது கியர்லேருந்து ஒன்று ஒன்றா குறைச்சின்னு வந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்? நியூட்ரல் போட முடியும். ஓகேங்களா? அப்போது நிறைய இதுலேருந்து என்ன பண்ண வரணும்? குறைச்சினே வந்து அடிப்பகுதிக்கு வரணும். அப்போ நிறைய இதுலேருந்து அடிப்பகுதியை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? வண்டி நியூட்ரல் ஆகிற போல் நியூட்ரானோட எண்ணிக்கை கிடைச்சிரும். அப்போ நிறைய எண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைச்சது? நியூட்ரானோட எண்ணிக்கை வந்து கிடைச்சிரும்.
நியூட்ரானின் எண்ணிக்கை n equal to நிறையன் A minus அணு எண் Z. அப்போ நிறையன்லேருந்து நம்ம அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடச்சிட போகுது? நியூட்ரானோட எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு கிடச்சிட போகுது. எடுத்துக்காட்டாக மெக்னீசியம் 12 24 பாருங்கள். இதில் உள்ள அணு எண் எத்தனைங்க? இதில் 12, நிறைய எண் எத்தனைங்க? 24. அப்போ இதில் நம்ம நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறோம் நம்ம? ஸோ 24லேருந்து 12 கழிச்சா போதும். நிறைய எண்ணிலேருந்து அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு வந்து நியூட்ரானோட எண்ணிக்கை கிடச்சிடும் 12. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான கான்செப்ட் நான் உங்களுக்கு முன்னாலே சொன்னேன். ஏன்னா அடியில் இருக்கிறது என்ன என்னங்க? அணியன். அணியன்னா என்ன அர்த்தம்? புரோட்டானோட எண்ணிக்கை. ஸோ அப்போ அந்த மெக்னீசியத்தில் 12 புரோட்டான் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. மேலே இருக்கிறதுனா என்ன? நிறையன். நிறைய என்னது? Proton plus neutron. அப்போ நியூட்ரானோட சேர்த்து 24னா அதில் 12 புரோட்டான் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ 24லேருந்து 12 கழிச்சா நம்மளுக்கு நியூட்ரானோட எண்ணிக்கை கழிச்சிடும். அதனால தான் நம்ம கழிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து அணியன் இசட் வடிவத்தில் ஏன் வடிவமைக்கப்பட்டுள்ளது? அணியனை வந்து ஏன் இசட் வடிவத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இசட் என்றால் சாகல், ஜெர்மானிய மொழியில் எண் என்று பொருள். பாருங்க, இசட்னா என்னவா? ஜாகல் அப்படின்ற ஒரு பொருளாக எந்த மொழியில்? ஜெர்மானிய மொழியில். ஆனால் தான் என்ன பண்ணுறாங்க, இசட் என்பது அணுசால் அல்லது அணு எண் எனலாம். ஸோ இசட் என்னன்னு சொல்கிறாங்க, அணுசால் அல்லது அணு எண் எனலாம். ஏ என்கிற குறியீடு எம், அதாவது ஜெர்மானிய மொழி சொல் மாசன்சால். மாசன்சால் என்கிற குறியீட்டுக்கு பதிலாக ஏசிஎஸ் வழிமுறையில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? பாருங்கள், எம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாசன்சாலை தான் குறிக்குதான். அதுக்காக ஏசிஎஸ் மெத்தட் பிரகாரம் என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஏவா வந்து மாற்றிருக்காங்க. ஆனால் தான் அணி எண்ணுக்கு வந்து இசட்னும் நிறைய எண்ணுக்கு வந்து ஏன்னு வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து கணக்கீடு 1. ஒரு தனிமத்தின் அணுவின் நிறையன் 39. பாருங்கள், நிறையன் மேலே இருக்கிறது 39 கொடுத்துட்டாங்க. நியூட்ரானின் எண்ணிக்கை 20 எனில் அதன் அணு எண்ணை காண்க. இங்கே பாருங்கள், நியூட்ரானோட எண்ணிக்கை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? அணு எண்ணை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி தெரிஞ்சது என்னது? நிறையன் ஈக்குவல் டு அணு எண் ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எது தேவை? அணு எண் தான் தேவைங்க. ஸோ ஒரு பொருளோட நிறைய என்ன என்னங்க? நிறைய என்ன மேலே இருக்கிறதுங்க. அதுலேருந்து எதை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு நியூட்ரானோட எண்ணிக்கை கிடைக்கும். கரெக்டாக? நிறைய எண்ணிலேருந்து நம்ம அணு எண்ணை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நியூட்ரானோட எண்ணிக்கை கிடைக்கும். ஆனால் இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? நிறைய எண் தேவை அப்படின்னா அப்போ நியூட்ரானோட எண்ணிக்கை அங்கே போகிறப்போ மைனஸாக இருக்கிறது என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். ஆனால் தான் அணு எண் ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கையாக மாறிக்குது. ஓகேங்களா? புரிஞ்சிச்சா? ஆனால் இப்போ நம்மளுக்கு எதுதான் கண்டுபிடிக்க போகிறோம்? இங்கே அணியன் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நியூட்ரான் எண்ணிக்கை அந்த பக்கம் போக போகுது அப்படின்னா அப்போ நிறையன் மைனஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. அப்போ நிறையன்லேருந்து நியூட்ரான் எண்ணிக்கை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடச்சிட போகுது? அணி எண் கிடச்சிட போகுது. அப்போ 39 மைனஸ் 20 19. அணி எண் 19 கொண்ட தனிமம் பொட்டாசியம் ஆகும். அப்போ அந்த தனிமம் என்ன தனிமம்? பொட்டாசியம். ஓகேங்களா? ஸோ இப்போ புரிஞ்சிச்சுங்களா? ஸோ நிறையன்லேருந்து அணி எண்ணை கழிச்சா தான் நம்மளுக்கு என்னங்க கிடைக்கும்? 20ன்னு ஆன்சர் கிடைக்கும். அப்போ எதுலேருந்து 39 கழிச்சா 20 கிடைக்க போகுது? அவ்வளோதான். ஸோ 39லேருந்து 19 கழிச்சா 20 கிடைக்க போகுது. அப்போ அதான் அதனோட அணு எண் முடிஞ்சு போச்சு.
அடுத்து அணுக்களின் எலக்ட்ரான் பகிர்வு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அணுக்களோட எலக்ட்ரான் பகிர்வு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எலக்ட்ரான்கள் ஆர்பிட் எனப்படும் வட்டப்பாதைகளில் உட்கருவை சுற்றி வருகின்றன என்பதை நீ அறிவாய். ஆமாம், நம்ம முதலிருந்தே தான் பார்த்துட்டு இருக்கோம். எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது? ஆர்பிட்டில் சுற்றி என்ன பண்ணுது? எலக்ட்ரான்கள் வந்து வட்டப்பாதையில் வந்து சுற்றி வந்துட்டு இருக்குன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆர்பிட்டுகள் ஒவ்வொன்றிற்கும் எலக்ட்ரான்களை பகிர்ந்து நிரப்புதல் எலக்ட்ரான் பகிர்வு எனப்படும். ஸோ அப்போ அந்த உட்கருவை சுற்றி இருக்கிற அந்த ஆர்பிட்டால்களுக்கு என்ன பண்ணணும்? எலக்ட்ரான்களை பகிர்ந்து பகிர்ந்து என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? எலக்ட்ரான் பகிர்வு அப்படின்னு சொல்கிறோம். அணுக்களில் உள்ள இந்த ஆர்பிட்டுகளில் எலக்ட்ரான் பகிர்ந்து நிரப்பப்படுவது குறிப்பிட்ட விதிகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டே நிகழ்கிறது. இவ்விதிகள் எலக்ட்ரான் அமைப்புக்கான போர் மற்றும் புரி விதிகள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ நோட் பண்ணிங்க, போர் மற்றும் புரி விதிகள். எதுக்கு? அந்த ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் எவ்வளோ எலக்ட்ரான் போய் நிரம்பணும். முதல் 4 ஆர்பிட்டால் பார்த்தோம்ல, 1 2 3 4 KLMN அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போர் அணுக்கொள்கை பார்க்குறப்ப பார்த்துருப்போம். அந்த 4 ஆர்பிட்டாலையும் எவ்வளோ எலக்ட்ரான் போய் நிரம்பணும் அப்படின்றது ஒரு சில விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்கும். அந்த விதிகள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, போர் மற்றும் புரி விதிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அணுவின் கூடுகளில் எலக்ட்ரான் பங்கீட்டு விதிகளை போர் மற்றும் புரி ஆகியோர் பின்வருமாறு முன்மொழிந்தனர். ஓகேங்களா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, முன்மொழிஞ்சிருக்காங்க. அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, போர் மற்றும் புரி விதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதில்? ஒரு ஆர்பிட்டால எவ்வளோ எலக்ட்ரான் இடம் கொள்ளலாம், எப்படி இருக்கலாம்ன்றதை இவங்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விதி பாருங்க, ஒரு வட்டப்பாதையில் இடம் கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 2n² என்ற வாய்ப்பாட்டால் கணக்கிடப்படுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த கொஸ்டின் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ எந்த வாய்ப்பாட்டை நிர்ணயிக்கிறாங்கன்னா 2n² என்ற வாய்ப்பாட்டால் தான் என்ன பண்ணப்பட்டுள்ளது, நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் n என்பது முதன்மை குவாண்டம் எண் ஆகும், அதாவது உட்கருவில் கூட்டின் வரிசை எண். ஓகேங்களா? அப்போ முதலாவது ஆர்பிட்டாலா, ரெண்டாவது ஆர்பிட்டாலா, மூணாவது ஆர்பிட்டாலா, நாலாவது ஆர்பிட்டாலா, அதாங்க என்னோட மதிப்பு. அப்போ எண்ணுக்கு நம்ம சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு வந்து முதல் ஆர்பிட்டால் எத்தனை, ரெண்டாவது ஆர்பிட்டால் எத்தனைன்றது நம்மளுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இங்கே தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். So orbital KLMN. So அதனோட எண்ணிக்கை பாருங்கள், 1, ரெண்டாவது ஆர்பிட்டால், மூணாவது ஆர்பிட்டால், நான்காவது ஆர்பிட்டால். ஏன்னா உட்கரு சுற்றி இருக்கிற ஆர்பிட்டாலோட எண்ணிக்கை. ஸோ ஃபார்முலா என்ன நம்மளுக்கு 2n². அப்போ என்னுக்கு அப்புறம் 1 சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ 2 × 1 ஸ்கொயர் 2. அப்போ ஒரு எண்ணுக்கு அப்புறம் 2 சப்ஸ்டிட் பண்ணுறோம். 2 × 2 ஸ்கொயர் 4, 2 × 4 8. அப்போ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், 2, 8, 18, 32. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் தான் ரொம்பும்? 2 எலக்ட்ரான் தான் நிரம்பும். ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 8 எலக்ட்ரான் நிரம்பும். மூணாவது ஆர்பிட்டாலில் 18 எலக்ட்ரான் நிரம்பும். நான்காவது ஆர்பிட்டாலில் 32 எலக்ட்ரான்கள் நிரம்பும். இதில் என்ன பியூட்டினா, முதல் ஆர்பிட்டால் முழுவாக நிரம்புனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும், இரண்டாவது ஆர்பிட்டால் முழுசாக வந்து நிரம்ப ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஆர்பிட்டாலே உருவாகாது. ரெண்டாவது ஆர்பிட்டால் முழுசாக நிரம்பிட்டால் தான் மூணாவது ஆர்பிட்டால் உருவாகும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, முதல் ஆர்பிட்டாலில் 2, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 8, மூணாவதுல 18, நான்காவதுல 32. விதி ரெண்டாவது விதி என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். கூடுகள் அவற்றின் ஆற்றல்களின் ஏறு வரிசையில் எலக்ட்ரான்களால் படிப்படியாக நிரப்பப்படுகின்றன. நான் சொன்னல ஆற்றல்களோட ஏறு வரிசையில். ஓகேங்களா? அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரொம்பிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், ரெண்டாவது ஆர்பிட்டால், அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், மூணாவது ஆர்பிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட ஏறு வரிசையில் வந்து நான் என்ன போவோம், எலக்ட்ரான்கள் வந்து நிரம்பிட்டு போவோம்.
ஒரு அணுவின் வெளிவட்ட ஆர்பிட்டினால் கூடுதலாக எலக்ட்ரான்களை பெற முடிந்தாலும் அந்த ஆர்பிட்டால் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 8க்கு மிகாமல் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக 20 எலக்ட்ரான்களை கொண்ட கால்சியம் அணுவின் எலக்ட்ரான் பகிர்வு. ஓகேங்களா? பாருங்க, இப்போ லாஸ்ட்டாக வெளிக்கூடு உருவாகுதுன்னு வச்சுங்களேன். லாஸ்ட்டாக ஒரு மூணாவது ஆர்பிட்டால் உருவாகிருக்குங்க. அதில் எலக்ட்ரான் வந்து மூணாவது ஆர்பிட்டால் மொத்தம் எத்தனை எலக்ட்ரான் நம்ம 18 எலக்ட்ரான் உள்ள நம்ம நிரப்பலாம். ஆனால் அது ஆர்பிட்டால் வந்து பார்த்தோன்னா 8க்கு மிகாமல் இருக்கணும். முழுசாக நிரம்பிருக்கணும் அப்படின்னா என்ன பண்ண சொல்கிறாங்க, 8க்கு மிகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எலக்ட்ரான் இந்த கால்சியத்தோட அந்த எலக்ட்ரான் பகிர்வு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை 20ங்க. அதில் மொத்தம் 20 எலக்ட்ரான் இருக்குது. அப்போ முதல் ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான் நிரம்பிடும். நிரம்புனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாகும். அதில் 8 நிரம்பிடும். அப்போ இன்னும் எலக்ட்ரான் இருக்குது. அப்போ மூணாவது ஆர்பிட்டால் உருவாகும். அதில் எத்தனை நிரம்பும், 8 வந்து நிரம்பும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் எது எத்தனை உருவாகுது, 2 நிரம்பும். அப்போ இங்கே பாருங்கள், இதில் மொத்தம் 18 நிரம்பும். ஆனால் எத்தனை நிரம்பிக்குது, 8 நிரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க, குறைந்தபட்சம் 8 நிரம்பி இருந்தாலே அது முழுசாக நிரம்புறதுக்கு வந்து இதாக ஆகிடுது, ஈக்குவல் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது கிட்டத்தட்ட மந்த வாயுக்களோட அமைப்பு பெற்றதாக வந்து அது மாறிடுது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணக்குக்கு வந்துடும். ஸோ அலுமினியத்தின் அணுவின் 13 எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான் பகிர்வை கணக்கிடுக. அலுமினியத்தோட அணுவின் வந்து பார்த்தீங்கன்னா 13 எலக்ட்ரான்கள் இருக்கான். அப்போ அதனோட எலக்ட்ரான் பகிர்வை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கே ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான் ரொம்பிடும். அப்போ எத்தனை மொத்தம் 13 எலக்ட்ரான். அப்போ மீதி 8 எலக்ட்ரான் எல் ஆர்பிட்டாலில் போவோம். அப்போ 2 8 10 போயிடுச்சு. மீதி 3 ஆர்பிட்டால் எம் ஆர்பிட்டாலில் போகும். அப்போ 2 8 3 அதனோட எலக்ட்ரான் பகிர்வுனாங்க 2, 8, 3. முதல் ஆர்பிட்டாலில் 2, ரெண்டாவது ஆர்பிட்டால் 8, மூணாவது ஆர்பிட்டாலில் 3. ஸோ அந்த கான்செப்ட் புரியுதுங்களா? நம்ம அங்கே 2n² formula வச்சு கண்டுபிடிச்சோம் ஒரு ஒரு ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் நிரம்புன்றது. ஸோ அதுக்கான கணக்கீடு தான் அங்கே இப்படி கொடுத்துருக்காங்க. புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் இணைக்கும் விசையானது ஈர்ப்பு விசையை காட்டிலும் மிகவும் வலிமையானது. இது யுகாவா விசை என்று அழைக்கப்படுகிறது. அப்போ பாருங்க, அணுக்கருவுக்குள்ளே தான் எது எது இருக்குதுன்னு பார்த்தோம், புரோட்டானும் நியூட்ரானும் இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த புரோட்டானையும் நியூட்ரானையும் இணைக்கிற அந்த விசையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஈர்ப்பு விசை. அது வந்து பார்த்தோன்னா ஈர்ப்பு விசையை காட்டிலும் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையானதான். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, யுகாவா விசை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க, யுகாவா விசை அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க. தனிமங்களின் அணு அமைப்பின் வரைபட விளக்கம். ஸோ பாருங்க, ஒரு வரைபட விளக்கத்தை பார்க்கலாம். ஆக்சிஜன் பாருங்கள் 8 16 கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சிஜனோட நிறைய நேத்தினி மேலே இருக்கிறது 16, அணியன் அடியில் இருக்கிறது 8. அப்போ அதில் நியூட்ரான் எண்ணிக்கை கண்டுபிடிக்கலாமா? நிறைய எண்ணிலேருந்து அணி எண்ணை கழிச்சா நமக்கு நியூட்ரான் எண்ணிக்கை கிடச்சிடும். அப்போ 16லேருந்து 8 கழிச்சா 8. அப்போ அதில் இருக்கிற புரோட்டானோட எண்ணிக்கை 8. புரோட்டானுக்கு நியூட்ரி எலக்ட்ரான் எப்பவுமே எப்படி இருக்குன்னு சொன்னேன், சமமாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் 8. ஓகேங்களா? அப்போ அதனோட எலக்ட்ரான் பகிர்வு எப்படி விடும்? முதல் ஆர்பிட்டாலில் 2 நரம்பும், அப்புறம் ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 6 நரம்பும். ஓகேங்களா? அப்போ அதனோட அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ முதல் ஆர்பிட்டாலில் 2 நிரம்பிச்சா மீதி இன்னும் 6 எலக்ட்ரான் இருக்கிறதுனால அது ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாகி அதில் போய் நிரம்ப ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதுதாங்க அந்த எலக்ட்ரானோட பகிர்வு. ஸோ புரிஞ்சிச்சா?
அடுத்து ஆக்சிஜன் அணுவின் வரைபடம். ஸோ இதான் ஆக்சிஜன் அணுவின் வரைபடம் பார்த்துட்டோம். அடுத்து அணுக்களை மிக நுண்ணிய நிறை எண்களை பெற்றுள்ளதால் அவை கிராமில் அளவிட முடியாது. அணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நுண்ணிய இது பெற்றிருக்கிறதுனால அதை நம்ம என்ன பண்ண முடியாதான், கிராமில் நம்மளால் கணக்கெடுக்க முடியாதான். அவை அணு நிறை அளவு, அதாவது அட்டாமிக் மாஸ் யூனிட் அப்படின்ற AMU அப்படின்னு அமௌண்டால் வந்து அளவிடப்படுகிறது. இதன் புதிய அலகு U. அணுவின் உருவ அளவு நேனோமீட்டர் என்ற அளவினால் அளக்கப்படுகிறது. பாருங்க, அணுவோட உருவ அளவை நேனோமீட்டர் அப்படின்ற அளவால் அளக்குறாங்களே, உருவ அளவை வந்து நேனோமீட்டரால் அளக்குறாங்க. அதனோட நிறைய என்ன பண்ணுறாங்க, அமு அப்படின்ற அளவால் வந்து அளக்குறாங்க. ஒரு நேனோமீட்டர் ஈக்குவல் டு 10⁻⁹ மீட்டர். அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் அவை ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமே பார்வையிடப்படுகின்றன. ஸோ பாருங்கள், SEM அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் நம்ம அணுவை வந்து என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஏன்னா அது ரொம்ப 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 சின்னது. ஓகேங்களா? பாருங்கள், அப்போ அணுவோட அந்த நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கணக்கிடுறாங்கடானா அமு, அதாவது அட்டாமிக் மாஸ் யூனிட் மூலமாகவும் அதனோட உருவ அளவு வந்து நேனோமீட்டர்லேயும் கணக்கிடுறாங்க. அதனோட உள்ள அணு வந்து ரொம்ப சின்னதுன்றதுனால ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்வையிட முடியும். அடுத்து இணைதிறன் எலக்ட்ரான். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், இணைதிறன் எலக்ட்ரான் தான் பார்க்க போகிறோம். மேலே உள்ள எடுத்துக்காட்டில் ஆக்சிஜன் அணுவின் வெளிவட்ட ஆர்பிட்டால் 6 எலக்ட்ரான்கள் உள்ளன என்பதை நாம் காணலாம். இங்கே பார்த்தோம் இல்லையா, வெளியே எத்தனை ஆர்பிட்டால் இருந்தது, ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் இருந்தது, 6 எலக்ட்ரான் இருந்தது. ஆனால் ரெண்டாவது ஆர்பிட்டால் எத்தனை வரலும் நிரம்பும், 8 வரலும் நிரம்பும். கரெக்டாக? அப்போ மீதி 6 எலக்ட்ரான் தான் இருக்குதுன்றதுனால ரெண்டாவது ஆர்பிட்டால் 6 இருந்தது. ஓகே, இந்த 6 எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள் என அழைக்கப்படுகின்றன. அப்போ வெளிவட்ட கூட்டில் இருக்கிற அந்த 6 எலக்ட்ரான்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, இணைதிறன் எலக்ட்ரான் அப்படின்னு சொல்கிறாங்க. அணுவின் உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள வெளிக்கூடு இணைதிறன் கூடு என்றும் அதில் உள்ள எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுங்களா? அணுவோட வெளிக்கூடு, அணுவை சுற்றி ஆர்பிட்டால் உருவாகும்னு சொன்னா இல்லை, 2 எலக்ட்ரான் மட்டும் இருந்தால் ஒரு ஆர்பிட்டால் தான் உருவாகும், 2 தாண்டி எலக்ட்ரான் இருந்தால் ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாகும், அதுவும் நிரம்பி எலக்ட்ரான் இருந்தால் மூணாவது ஆர்பிட்டால் உருவாகும். இப்போ அதனோட வெளிக்கூடு எத்தனாவது ஆர்பிட்டாலாக இருக்கோ அதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இணைதிறன் எலக்ட்ரான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தனிமங்களின் வேதிப்பண்புகள் அவற்றின் இணைதிறன் எலக்ட்ரான்கள் மூலமே தீர்மானிக்கப்படுகின்றன. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஒரு தனிமத்தோட வேதிப்பண்புகள் வந்து எதால் நிர்ணயிக்கப்படுதுன்னா அந்த இணைதிறன் எலக்ட்ரானோட எண்ணிக்கை பொறுத்து தான். எவ்வளோ எண்ணிக்கை இருக்குதோ அதை பொறுத்து அது என்ன பண்ணப்படுது, நிர்ணயிக்கப்படுகிறது. ஏனெனில் அவை மட்டுமே வேதிவினையில் ஈடுபடுகின்றன. ஏன்னா அந்த கடைசியில் இருக்கிற எலக்ட்ரான்கள் மட்டுமா என்ன பண்ணுவான், வேதிவினையில் வந்து ஈடுபடுதுங்க. ஆனால் தான் ஒரு தனிமத்தோட அந்த வேதி பண்புகள் எல்லாமே நிர்ணயிக்கிறதுனா அந்த இணைதிறன் எலக்ட்ரான்கள் தான் வந்து நிர்ணயிக்குது. வெளிவட்ட பாதையில் சம எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களுடைய தனிமங்கள் ஒரே மாதிரியான பண்புகளை கொண்டிருக்கும். ஓகேங்களா? இப்போ வெளிவட்ட பாதையில் ஒரு 3-4 தனிமங்கள் எல்லாமே 6 6 6 முடியுதுன்னு வச்சுங்களேன். நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, ஆக்சிஜன் அந்த மாதிரி முடியுதுன்னு. அப்போ அதனோட பண்புகள் எல்லாமே எப்படி இருக்குமா, ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றதாக வந்து இருக்கும் அப்படின்றாங்க. வேறுபட்ட எண்ணிக்கையில் இணைதிறனுடைய எலக்ட்ரான்களுடைய தனிமங்கள் வெவ்வேறு பண்புகளை பெற்றிருக்கும். அப்போ இணைதிறன் வந்து பார்த்தா வெளிக்கூட்டில் வெவ்வேறு மாதிரி இருந்தால் அதனோட பண்புகள் எப்படி இருக்குமா, வெவ்வேறு மாதிரி தான் வந்து இருக்கும்.
1, 2 அல்லது 3 இணைதிறன் எலக்ட்ரான்களுடைய தனிமங்கள் ஹைட்ரஜனை தவிர்த்து உலோகங்கள் எனப்படுகின்றன. ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ அதனோட இணைதிறன் எலக்ட்ரான் 1, 2, 3 அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனோட வெளிக்கூட்டில் ஒரு எலக்ட்ரானோ 2 எலக்ட்ரானோ 3 எலக்ட்ரானோ இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? உலோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். எதை தவிர? ஹைட்ரஜனை தவிர. ஓகேங்களா? அடுத்து வெளிக்கூட்டில் 4 முதல் 7 எலக்ட்ரான்கள் வரை கொண்ட தனிமங்கள் அலோகங்கள் எனப்படுகின்றன. அப்போ ஒரு வெளிக்கூட்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தோன்னா 6 எலக்ட்ரான்களோ இல்லை 7 எலக்ட்ரான்களோ நிரம்பி இருந்தால் அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க? அலோகங்கள் சொல்கிறாங்க. நல்லா அந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க. அதனோட வெளிக்கூட்டில் 1, 2, 3 எலக்ட்ரான்கள் இருந்தால் அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? உலோகங்கள். 6 அல்லது 7 எலக்ட்ரான்கள் இருந்தால் அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க? 4 முதல் 7 எலக்ட்ரான்கள் இருந்தால் அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கடானா அலோகங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அதனால் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி கைஸ், இதுவரையில் இந்த வீடியோ இருக்கட்டும். நம்ம அடுத்த இணையத்திறனில் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது, அதை நம்ம கிளியர் பண்ணியாகணும். ஆனால் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுவரையிலும் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இந்த அணு எண்ணு, நிறை எண்ணு, அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு, எலக்ட்ரான் எப்படி பிரிக்கிறாங்க, எப்படி அந்த ஆர்பிட்டால்கள் நிரம்புது. ஸோ முதல் ஆர்பிட்டால்லேருந்து 2, 8, 18, 32 அது எப்படி கணக்கிட்டாங்க, 2n² formula, நிறைய எண்ணிலேருந்து அணு எண்ணை கழிச்சா நியூட்ரானோட எண்ணிக்கை நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த அணு அமைப்பு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் ஷார்ட்கட்டோட நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து கொஞ்சம் நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you guys. எல்லோரும் நல்லா படிங்க.